ஊடக நண்பர்களுக்கும் இன்று இந்த புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு முன்னால் வந்து ஆர்ப்பாட்டம் ஒன்று நடக்க இருப்பதாக எங்களுக்கு கிடைத்த அறிவித்தலின் பிரகாரம் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். முக்கியமாக இந்த அழைப்பை விட்டது யாருன்றதுக்கு அப்பால இது அழைப்பு விடக்கப்பட்ட விடயம் என்றதை முன்னுரிமைப்படுத்தி தான் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் வந்து மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் இந்த துயிலும் இல்லங்களை தாவரவியல் பூங்காவாக தமிழரசு கட்சி தங்களுடைய அரசியல் நலனுக்காக தங்களுடைய கட்சி ஆதிக்கத்துக்குள்ள வச்சு தாங்களே ஒரு தேசியவாதிகளாக காட்டிக்கொண்டு வாக்கை அறவிடுவதற்காக இந்த துயிலும் இல்லங்களை தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்கிற நடைமுறை ஒன்றை கடந்த பல ஆண்டுகளாக பின்பற்றி வருகிறோம். இது வந்து மக்களுக்கு பெரிய அளவு விழிப்புணர்வு இல்லாத அந்த விஷயங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் பரவலாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. ஒன்று வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் கனகபுரம் துயிலும் இல்லம் மாவீரர் துயிலும் இல்லமாக என்ற அந்த நிலையில இருந்து மாறி தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்டு, தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்ட பின்னர் இந்த முறை அவைந்த அந்த பெரும்பான்மையை பயன்படுத்தி அங்கு ஒரு கட்சி சார்ந்த நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 20 உறுப்பினர்களை கொண்ட ஒரு துயிலுமில்ல நிர்வாகத்தை தெரிவு செய்திருக்கிறோம். 20 பேருமே தமிழரசு கட்சி உறுப்பினர்கள். வெண்மனைந்த என்னுடைய அந்த ஆவணம் இருக்கு, தகவலறியும் சட்ட மூலத்தின் மூலம் எடுத்திருக்கிறோம், நீங்கள் பார்க்கலாம். அதை 20 பேருமே அந்த கட்சி உறுப்பினர்களாக தான் இருக்கு. அவை அதுதான் நாங்கள் சொல்றோம் என்றால் தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்ய வேண்டிய தேவையில்லை. தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்டால் அந்த தாவரவியல் பூங்கா என்ற பேரில் அங்கே களியாட்ட விடயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பூங்கான்ற முறையில் நாங்கள் அங்கே ஒரு களியாட்டு விழா செய்ய போகிறோம் என்ற விஷயத்தை முன்னிறுத்தி கொண்டு அதை ரெண்ட் பண்ணியோ அல்லது ஏதோ ஒரு விதமாக அங்கே ஒரு களியாட்டு விழாவாக நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. முழங்காவில் துயிலும் இல்லமும் ஒரு சிறுவர் பூங்காவாக பதிவு செய்யப்பட்டு அந்த முழங்காவில் துயிலும் இல்லத்தின் ஒரு பகுதியில் வந்து சிறுவர் பூங்கா அமைத்து அது ஒரு பூங்காவாக இதான் இருக்கு. ஆனால் சிறுவர் பூங்கான்னு சொல்லி எங்களுக்கு அது சின்ன விஷயமா இருந்தாலும் அதுக்குள்ளேயும் சில அந்த தியாகங்களை மதிக்காத சில செயற்பாடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த துயிலும் இல்லங்களை துயிலும் இல்லங்களாக பதிவு செய்யணுமே ஒழிய அதை போய் நாங்கள் போய் அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும் ஒழிய அதை தாவரவியல் பூங்காவாகவும் உயிரியல் பூங்காவாகவும் பதிவு செய்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கு. இது என்னத்துக்காக இந்த தமிழரசு கட்சி எடுக்குதுன்னு சொன்னால், தமிழரசு கட்சி கடந்த கால ஆண்டுகளாக உங்களுக்கு தெரியும் தமிழ் தேசிய விரோத போக்க நாசுக்காக கடைப்பிடிச்சிருக்கிறோம். தங்களோட சுயநலத்துக்காகத்தான் தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த விடயங்களை அறிஞ்சு கொள்ளாத எங்கட மக்கள் ஏதோ தமிழரசு கட்சி தமிழ் மக்களுக்காக செயல்படுற ஒரு கட்சி என்று சொல்லி தேசிய தலைவர் இனங்காட்டின கட்சி என்றதுக்காகவும் அதற்கு வாக்களித்து வாக்களித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சாதகமான சூழ்நிலை தமிழரசு கட்சி பயன்படுத்தி இந்த முறையும் உங்களுக்கு தெரியும் பிரதேச சபைகள் பலதை அவை கைப்பற்றி கொண்டு அவைகள் தங்களோட கட்சி நலனுக்காக தொடர்ச்சியாக இந்த துயிலும் இல்லங்களில் தாங்கள் தான் ஆதிக்கம் செலுத்தணும் என்பதற்காக இந்த துயிலும் இல்லங்களை கொண்டு வந்து பிரதேச சபைகளுக்குள்ள தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்டு அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த தாவரவியல் பூங்காவுக்கு தங்களோட கட்சியின் பெரும்பான்மை அதிகாரத்தை பயன்படுத்தி அதுக்குள்ள ஒரு தங்களுக்கு சார்பான கமிட்டியை வச்சுக்கொண்டு அந்த தாவரவியல் பூங்காவுக்கான சகல செயற்பாட்டையும் கட்சி செய்து கட்சி ஏதோ தேசியமான ஒரு விடுதலை புலிகளின் மிச்ச சொச்சத்தை அவையை தான் முன்னெடுக்கணும்ன்ற மாதிரியான ஒரு தோற்றப்பாட்டை காட்டிக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கணும். உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சியில் ஸ்ரீதரனும் இதே விளையாட்டத்தான் காட்டுறார். அவர் ஒரு சுயநலத்துக்காக தேசியத்தை ஆதரிக்கிறார். தேசியத்தை ஆதரித்து எதிர்ச்சி அதிகாரத்தை அங்கே வளர்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சி மாவட்டத்தில் சென்ற இந்த வருடம் முற்பகுதி இதை நாங்கள் அந்த துயிலும் இல்லம் அரசியல் மயப்படுத்தப்படக்கூடாது, அது மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகம் தெரிவு செய்யணும் என்று நாங்கள் ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்ய முற்பட்ட போது அவர்களுடைய கட்சி ஆதரவாளர்களை வச்சுக்கொண்டு அந்த நிர்வாக கூட்டத்தை குழப்பி அடித்து அதை செயல்பட விடாமல் பண்ணினதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே இதே விஷயம் தான் இப்போ தேவிபுரம் துயிலும் இல்லத்துக்கும் இந்த விஷயத்தை இந்த புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை ஒரு தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்து தங்களோட கட்சி நலனுக்காக பயன்படுத்துறதுக்கான முயற்சி ஒன்று இன்றைக்கு அவையில் இந்த கட்சி இந்த கூட்டத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி அதுக்கான தீர்மானத்தை எடுப்பினம் என்று சொல்லி அதற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு அந்த கூட்டத்துக்கான அழைப்பை விடுத்திருந்தார். அழைப்பை விட்டவர் யாராக இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் இந்த மாவீரர் துயிலும் இல்லம் என்ற விஷயத்தில் அந்த விஷயத்துக்கு நாங்கள் மாவீரர்கள், போராளிகள், மக்கள் என்ற முறையில் அந்த விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் என்று தான் இதில் நாங்கள் கூடியிருந்தோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் வந்த போது ராத்திரியே அந்த கூட்டத்துக்கான அந்த ஆர்ப்பாட்டத்துக்கான அழைப்பை வாபஸ் பெற்றிருக்க என்னன்னு சொன்னால், இந்த தவிசாளராக இருக்கிற கரிகாலன் தன்னுடைய அந்த அந்த இதை வந்து வாபஸ் பெற்றிருக்கார். அதை நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம் என்று சொல்லி தான் இருக்கார். இப்போ நாங்கள் வந்து இங்கே ஆர்ப்பாட்டம் நடக்கும் என்று தான் வந்தாங்க. அப்போ இங்கே இதில் வேற இல்லை. அப்போ அப்புறம் அதில் அந்த கூட்டத்துக்கு அழைப்பு விட்டிருந்தவர் முல்லைசன். அப்போ முல்லைசன் நம்பருக்கு முல்லைசன் அது முல்லைசன் சரிபுலை அதை பற்றி நாங்கள் கதைக்கிறோம் இல்லை. முல்லைசன் என்னத்துக்கு அழைப்பு விட்டாருன்றது எங்களுக்கு தெரியல.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.